இன்னைக்கு அப்பன் பணக்காரன் ஆயிட்டான். அப்பன் பணக்காரன் ஆயிட்டு, சிவாஜி கணேசன் உங்களுக்கு தெரியும் நடிகர்ல, சிவாஜி கணேசன் பிள்ளைங்க ரொம்ப காஸ்ட்லி ஹோட்டல்ல தங்குவாங்க. எங்கேயாவது போனா பெரிய காஸ்ட்லி ஹோட்டல் தங்குவாங்க, பயங்கரமான காஸ்ட்லி ஹோட்டல், நிறைய செலவு பண்ணுவாங்க. சிவாஜி கணேசன் ரொம்ப சிக்கனமானவர், அவர் அதிகமா செலவு பண்ண மாட்டாரு. அவர் போற போது ஒரு ஹோட்டல்ல சாதாரண ரூம் கேட்டிருக்கார் தங்குறதுக்கு. அந்த ரூம் கிடைக்குமா, இந்த ரூம் கிடைக்குமா, அதை விட குறைவா கிடைக்குமான்னு. அந்த ஹோட்டல்கார் சொன்னாரா, என்னங்க நீங்க முந்தா நேத்து உங்க பையன் வந்திருந்தாரு, அந்த ஏசி சூட்ல இருக்கிறதுலயே காஸ்ட்லி அதுதான், அதுலதான் தங்கிட்டு போனாரு. அப்படி இருக்கும்போது நீங்க போய் சாதாரண ரூம் கேட்கறீங்களே, எவ்வளவு பெரிய நடிகர் சிவாஜி கணேசன், ஏங்க இப்படி கேட்கறீங்க? அதுக்கு சிவாஜி கணேசன் சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னாரா, இந்த பாருங்க, என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா, இந்த பாருங்க, அவங்க அப்ப பணக்காரன், யார் இவரு தன்னை சொல்றாரு, என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா ஏன் அவங்க அப்பன் பணக்காரன், ஆனா எங்க அப்பன் பிச்சைக்காரன். எங்க அப்பன் வசதி இல்லாதவன், அதனால நான் சாதாரண ஹோட்டல் தங்குறது தான் எனக்கு கௌரவம், எனக்கு ஆர்டினரி ரூமே கொடுங்க அப்படின்னு சிவாஜி கணேசன் போய் தங்கினார். அதாவது சிக்கனமா இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லைங்க. ஏவிஎம் அப்படின்னு ஒரு பட கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏவிஎம்.